People's Voice News.
Kovai கிணத்துக்கடவில் உள்ள என்எம் செவிலியர் மற்றும் பார்மசி கல்லூரியில் என்எம் கலையரங்கம் திறப்பு விழா, மாணவ மாணவிகளுக்கு வெள்ளை அங்கி அணிவித்தல் விழா மற்றும் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா என முப்பெரும் விழா நைட்டிங்கேல் கல்வி குழுமத்தின் தலைவர் மனோகரன் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு நைட்டிங்கேல் கல்வி குழுமத்தின் நிர்வாக இயக்குநர்கள் நடராஜன், பிரேமலதா மனோகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் கோவை எம்பி கணபதி ராஜ்குமார், அருந்தந்தை விக்டர் பிரேம்குமார், சிநேகம் அறக்கட்டளை ஆர் இ வி கிளிஸ், மலையாள இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ஜோஸ் மற்றும் மலையாள பிக்பாஸ் புகழ் கலாபவன் சரிகா ஆகியோர் மாணவ மாணவிகள் முன்னிலையில் கேக் வெட்டி சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக சிறப்பு விருந்தினரை வரவேற்கும் விதமாக கல்லூரி நிர்வாகம் சார்பில் பேண்ட் வாத்தியங்கள், கிராமிய நடனம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் கரகாட்டம் என உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விழாவில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் ராஜீவ் சஞ்சய்மணி, சந்தியா ராஜீவ், மீனா சஞ்சய்மணி மற்றும் கல்லூரி முதல்வர்கள் பொன்னம்மாள், இந்துலதா, சோபியா, மும்தாஜ், அன்னம், ராஜன் நேதாஜி மற்றும் துணை முதல்வர்கள் திலகவதி, துர்காதேவி, முகில் சிங் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என மூன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.